Mind Blowing Vellore.
ஓம் நமோ நாராயணா. வேலூர் மாவட்டம் காட்பாடி கல்புதூரில் உள்ள ஜெயபாலாஜி திருமண மண்டபத்தில் ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் முழுவதும் அவ்வழியாக செல்லும் திருமலை திருப்பதி பக்தர்கள் இந்த மண்டபத்தில் உணவு சாப்பிட்டு ஓய்வெடுத்து அவர்கள் செல்போனுக்கு சார்ஜ் செய்து இரவு தங்கும் வசதியும் குளியல் வசதியும் இது போன்ற வசதிகளை ஸ்ரீ திருமலை திருப்பதி அன்னதான அறக்கட்டளை சார்பாக சுமார் பதினோரு ஆண்டுகளாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. மூன்று வேளை உணவு அளிப்பதால் பலர் அவர்களால் முயன்ற அரிசி, மளிகை, காய்கறி போன்றவற்றை பெருமாள் பக்தர்களுக்கு தந்து வருகிறார்கள். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்களும் இதை செய்யலாம். நமோ நாராயணா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.